முழங்கால் வலி, குதிங்கால் வலி எல்லாம் இருக்குல்லங்க. முழங்கால் வலி முட்டி தேய்மானத்தினால தான் மேக்ஸிமம் வருது. ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நீனால தான் வருது. அதை தவிர சம்டைம்ஸ் வேறு ரீசனும் இருக்குது. ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நீல முழங்கால் வலியில் ரெண்டு டைப் இருக்குங்க. ஒன்று வந்து பிரைமரி ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ், டைரெக்டாக வந்தது. இன்னொன்று செகண்டரி ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ், அதாவது ஏதாச்சும் ஒன்று அடிபட்டு அதனால் அங்கே நீர் கோர்த்து, அடிபட்டால் வெளியில் புண்ணானா சீ பிடிக்குதுல்ல, அது மாதிரி உள்ளே நீர் கோர்த்துக்கும், இன்ஃப்ளமேஷன், அதுவும் சீ மாதிரி தான் வச்சுக்கோங்க. அதெல்லாம் கோர்த்துக்கிட்டு அது ஜாயிண்டில் இறங்கி செகண்டரி ஆர்த்ரைட்டிஸாக ஃபார்ம் ஆகுது. இதை தவிர குதிங்காலில் பிளான்டார் ஃபேசைட்டிஸ், கால்கேனியல் ஸ்பர்ரு இந்த மாதிரியெல்லாம் இருக்குங்க. கால்கேனியல் ஸ்பர்னா குதிங்காலில் எலும்பு வளர்ந்துருது. பிளான்டார் ஃபேசைட்டிஸ்னால் பிளான்டார் ஃபேசியா வந்து இன்ஃப்ளேம் ஆகி, இன்ஃப்ளேம்னா அதுவும் நீர் கோர்த்துட்டு அது வந்து கஷ்டப்படுத்துறதுனால, ஸ்ட்ரெயின் பண்ணுறதுனால அந்த இடத்துல இன்ஃப்ளேம் ஆகி அதனால் வலிக்கிறது. இது குதிங்கால் வலி எப்படி நேச்சர் இருக்குன்னா, காலையில் எந்திரிச்சா ஊன முடியாது, ரொம்ப நேரம் உட்கார்ந்து எந்திரிச்சாலும் ஊன முடியாமல் இருக்கும். முழங்கால் வலி எப்படி இருக்குன்னா, முக்கால்வாசி குந்த வச்சு உட்காந்துட்டு எந்திரிக்கிறப்ப, that means squat, ஸ்குவாட்னா இந்தியன் டாய்லெட் மாதிரி உட்காந்துட்டு எந்திரிக்கிறப்போ வலி இருக்கும். இதுதான் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிற ஒரு சிம்டம். அப்புறம் போக போக படியேறி இறங்குனா வலிக்கிறது, ரொம்ப நடந்தால் வலிக்கிறது, அதை தவிர சமணங்கால் போட்டு கீழே உட்காந்தாலே வலிக்கிறது, இப்படியெல்லாம் மாறும். அதுக்கப்புறம் எந்நேரமே வலிக்க, ரெஸ்ட்டில் கூட வலிக்கிற அளவுக்கு அப்புறம் இருக்க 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 அதிகமாயிடும். ஸ்டேஜ் வந்து மேக்ஸிமைஸ் ஆகிடும். இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதுக்கு உடனடியாக அந்த பெயினை குறைக்க ரெஸ்ட்டு தேவைப்படுங்க. ரெஸ்ட்னா என்னென்னா வெயிட் பேரிங் இல்லாமல் இருக்கணும். வெயிட் பேரிங்னா நிற்கிறது, நடக்கிறது எல்லாம் அர்ஜென்ட்டாக கம்மி பண்ணணும், நாட் நிரந்தரமாக. அதே மாதிரி வீட்டுக்குள்ளே ஒரு சாஃப்ட் செப்பலும் வெளியில் ஒரு சாஃப்ட் செப்பலும் போட்டுக்கணும். அது எதுக்காக போடுறோம்னா, அந்த ஒரு தடவை நம்ம வெயிட் ஊன்றப்போ நம்ம வெயிட் மாதிரி 3 மடங்கு ஷாக் உள்ளே இறங்குது. அதாவது ஒரு 70 கிலோனா 210 கிலோ ஷாக் இறங்குது. அந்த ஷாக்கை குறைக்கிறதுக்காக அப்படி போட்டுட்டு உள்ள டைல்ஸு, மார்பிள்ஸ், கிரானைட்டாக இருந்தால் இன்னுமே அதிக ஷாக் இறங்கும். அதனால் கண்டிப்பாக குறைக்கிறதுக்காக ரொம்ப சாஃப்டான செப்பல் மார்க்கெட்டில் கிடைக்கிது. அந்த மாதிரி செப்பலை வாங்கி உள்ளே ஒன்று வெளியில் ஒன்று. ஷூ போடுறவங்களா இருந்தால் சிலிக்கான் லேயரை உள்ளே வச்சுக்கணும். சிலிக்கான் லேயருங்கிறது அமேசான்லேயோ வெளியில் மார்க்கெட்லேயோ கிடைக்கிது. ஸோ அந்த மாதிரிலாம் வச்சுட்டு தற்காலிகமாக பெயினை குறைச்சிட்டு, அதை விட பெயினை குறைக்க ஐஸ் வைக்கலாங்க. எந்த இடத்துல வலிக்குதோ 10லேருந்து 15 நிமிஷம் ஐஸை அதை இது ஃப்ரிட்ஜில் சின்ன சின்னதாக இருக்கும்லங்க, அந்த ட்ரேயில் அந்த ஐஸ் எடுத்து துணியில் போட்டு இப்படி வச்சு வச்சு எடுக்கணும். துணியில் தான், ஐஸ் பேக்கை விட துணி தான் பெட்ரு. துணியில் போட்டு வச்சு வச்சு எடுக்கிறப்ப நல்லா ஐஸ் வந்து சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் பண்ணுறதுனால ஓரளவுக்கு பெயின் குறையும். இது வந்து ஒரு ஹோம் ரெமெடி மாதிரி, அதாவது உங்கள் வீட்டில் உடனடியாக குறைக்க. இது மாதிரிலாம் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும்னா, குந்த வச்சு உட்காரதையும் அவாய்ட் பண்ணணும். சாஃப்ட் செருப்பு போட்டுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு அது நல்லா வர வரைக்கும் நல்லா ரெஸ்ட் கொடுக்கணும். காலை தலைவாணி மேலே தூக்கி வச்சு படுத்துக்கிறதோ, தண்ணி நிறைய ஓரளவுக்கு 3-4 லிட்டர் குடிக்கிறது, மன அழுத்தம் இல்லாமல் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கிறது, இப்படியெல்லாம் பண்ணால் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருமா. அதுக்கப்புறம் ஒரு எக்ஸசைஸ் மட்டும் நான் சொல்லித்தரேன். ஆக்சுவலாக அதில் சில எக்ஸசைஸ் இருக்குது, பட் அர்ஜென்ட்டுக்கு ஒரு எக்ஸசைஸ் அது நூற்றுக்கணக்கான தடவை செய்யலாம். அந்த எக்ஸசைஸ்க்கு பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா static quadriceps exercise. Static quadriceps exercise எப்படி செய்யலான்னா, நான் இப்போ செஞ்சு காட்டுறதை விட தியரிட்டிக்கலாக வாயாலேயே சொல்கிறேன். நீங்கள் நேராக படுத்துக்கலாங்க. நீட்டி படுத்துக்கிட்டு படுக்கிறதுக்கு முன்னாடியே துண்டு ஒன்றை எடுத்து இப்படி சுருட்டக்கூடாது. துண்டு எடுத்து இப்படி மடக்கி இப்படி மடக்கி இப்படி மடக்கி ஒரு இந்த அளவுக்கு ஒரு மொத்தம், ரெண்டு கை வச்சா ஒரு மொத்தம் வருது இல்லைங்க, இந்த அளவுக்கு அகலம், இந்த அளவுக்கு நீளம், ஒரு ரெண்டு கை அளவுக்குன்னே வச்சுக்கோங்க. ரெண்டு கை அளவுக்கு மொத்தம். இப்போ கையை வைக்கிற மாதிரி இப்படி கையை வச்ச மாதிரி இங்கேருந்து இங்கே வரைக்கும் மட்டும் முட்டிக்கடியில் கரெக்டாக முட்டிக்கு ஃபிட்டாகிற மாதிரி முட்டி கீழே துண்டை வச்சுட்டு 1ன்னு சொல்லிட்டு 10 வரைக்கும் முட்டியால் அமுத்தணும், கையால் அமுத்திடக்கூடாது. உங்கள் முழங்கால கீழே அமுத்தணும். முழங்கால கீழே அமுத்துறப்போ குவாட்ரிசெப்ஸ் மசில் வேலை செய்யும். முழங்கால கீழே அமுத்தி 1 2 3 4 5 6 7 8 9 10 அப்படின்னு மனசுக்குள்ளே எண்ணணும். திரும்ப 1ன்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணிடணும். ரிலீஸ் பண்ணணும்னா முட்டியை தூக்கக்கூடாது, ஜஸ்ட்டு முட்டியை விட்டுறணும் அமுத்துறதுலேருந்து. 1ன்னு சொல்லிட்டு விட்டுட்டு மனசுக்குள்ளே 1 2 3 4 5 6 7 8 9 10 இப்படி 10 வரைக்கும் எண்ணணும். திரும்ப 2ன்னு சொல்லிட்டு 10 வரைக்கும் அமுத்தணும். 2ன்னு சொல்லிட்டு 10 வரைக்கும் விடணும். 3ன்னு சொல்லிட்டு 10 வரைக்கும் அமுத்தணும். 3ன்னு சொல்லிட்டு விடணும். இந்த மாதிரி 4 4 5 5 6 6 7 7 இந்த மாதிரி மல்டிபிள் டைம்ஸ் நீங்கள் செய்யலான்னு வச்சுக்கோங்களேன். நிறையா தடவை அமுத்துறது விடுறது, நைட் படுக்கிறதுக்கு முன்னாடி, சும்மா இருக்கிறப்போ, படுத்திருக்கிறப்பெல்லாம் நல்லா அமுத்துறது, அப்புறம் விடுறது. இந்த 10 என்ற வரைக்குங்கிறது கூட முக்கியம் இல்லை. 10 என்ன முடியாட்டி எண்ணாமல் கூட, ஆனால் சிறிது நேரம் அமுத்தணும், சிறிது நேரம் விடணும். இதுக்கு பேர் ஸ்டாட்டிக் குவாட்ரிசெப்ஸ் எக்ஸசைஸ். இந்த ஒரு எக்ஸசைஸும் அந்த டூஸ் அண்ட் டோன்ஸும், செப்பல் மாற்றி போடுறது, கொஞ்சம் வெயிட் பேரிங்கை குறைச்சிக்கிறது, தண்ணி ஓரளவு குடிக்கிறது, அப்புறம் மனநிலை ஸ்ட்ரெஸ் ஆகாமல் பார்த்துக்கிறது, இதுலேயே கொஞ்சம் கொஞ்சம் குறையலாம். அதை மீறி வலி இருந்தால் கண்டிப்பாக எங்கிட்ட ஆன்லைன் செஷனில் 7 நாளோ, 7 நாளுங்கிறது 7 மணி நேரம் எக்ஸசைஸ் சொல்லித்தருவேன். இப்போ நான் சும்மா 5 நிமிஷம் தான் சொல்லி கொடுத்துருக்கேன். 7 மணி நேரம் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து அதை க்யூர் பண்ண முடியும். அந்த மாதிரி வேணும்னா குரூப் செஷனாக இருந்தால் 7000 ரூபாயும், இண்டிவிஜுவல் செஷன் தனியாக எடுத்தேன்னா ஒரு குரூப்னால் இது மாதிரி வலி இருக்கிற 3-4 பேர்த்துக்கு நான் அட் அ டைமில் எடுத்துருவேன். தனியாக உங்களுக்கு மட்டும் கிளாஸ் எடுத்தேன்னா 10,500 இதுக்கு ஃபீஸு. ஸோ 7 நாளைக்கு இது 1000 ரூபா கணக்கு, அது 1500 ரூபா கணக்கு, அந்த மாதிரி கட்டி நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி கன்சல்டேஷன் வேணும்னா எனக்கு கால் பண்ணலாம். இதை தவிர உங்களுக்கு இதில் என்ன சொல்ல வர்றேன்னா, அந்த செஷன் எடுக்கிறப்போ நீங்கள் விருப்பப்பட்ட நேரத்துலேயே எடுத்துக்கலாம். ஒரு டைம் ஃபிக்ஸே கிடையாது. காலையில் 5லேருந்து நைட்டு 1 மணி வரைக்கும் நான் செஷன் எடுக்கிறேன். வெளிநாடு பேஷண்ட்ஸ் எல்லாம் வந்ததுனால ஒரு நாளைக்கு 19 மணி நேரம் நான் அவைலபிளாக இருக்கிறேன். அதில் எந்த நேரம் உங்களுக்கு கன்வீனியன்ட்டோ அந்த நேரத்தில் ஃபோன் பண்ணியே எடுத்துக்கலாம். இதுக்குன்னு டைம் ஃபிக்ஸ் பண்ணல நான். ஸோ அந்த நேரத்தில் அப்படி எடுத்தால் நல்லா குணமாகுது, நிரந்தரமாக குணமாகுது. Only exercise, no side effect. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். கன்சல்டேஷன் வேணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், physiotherapist.